அதாவது கருணாநிதி வந்து தான் பையன் ஸ்டாலினுக்கு கொடுத்தாரு ஸ்டாலின் உதயநிதி கொடுத்துருக்காரு உதயநிதி இன்ப நிதிக்கு கொடுப்பார் இது ஒரு சிலர் மன்னராட்சின்னு சொல்லுவாங்க அதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய பாடல் வரிகளே மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார் தன் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார்ங்கிறது அன்னைக்கு அவர் வந்து நேற்ற நாளை படத்தில் ஒரு பாட்டல் வரியிலே கொண்டு வந்துட்டார் அதுதான் நடந்துகிட்ருக்கு வீட்டுக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டால் நகர சபையிலேயும் பாரு இன்றைக்கி அதுதான் நடந்துட்டு இருக்கு அதனால் இந்த பாடல் வரிகள் எல்லாமே இவருடைய கருணாநிதியோட குடும்பம் நாளைக்கு திமுகவின் வம்சவழியாகவே செயல்படும் அதனால் இப்போ அதை கடந்து போக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் வந்து அவ்வளோதான் அது முடிஞ்சு போச்சு கொடுத்தாச்சு வாழ்கப்படலான்னு சொல்லி ஒதுங்கிட வேண்டிய ஆனால் என்ன நல்லாட்சி கொடுங்க மக்கள் விரும்புகிற மாதிரி நடங்க மக்களுடைய மனசில் நீங்கள் வாரிசாக வந்தால் கூட மக்கள் மனசில் இவர் என்று பேர் சொல்ல வேண்டும்ங்கிற ஒரு கதை கதையாக இருக்கணும் இல்லையா உங்கள் தாத்தாவை மாதிரியோ இல்லை உங்கள் அப்பாவை நாங்கள் குறை சொல்கிற ரேஞ்சில் இல்லை ஏன்னா அவர் எதுவுமே செய்யலை அதனால அமைதியாக தான் போயிட்டுருக்காரு அதனால நீங்கள் ஒரு நல்லாட்சியை ஒரு இளைய சமுதாயத்துக்கு கொடுக்கணும் தான் அவங்க அந்த வம்சவழியில் அவங்கள எதிர்பார்க்குறாங்க ஏன்னா ஒருத்தர் ஒரு திமுகவில் உள்ளவரை நான் பார்த்தேன் உதயநிதி வரணும் இன்பநீதி வரணும் நாங்கள் அவர் காலிலே விழுந்து கூட சாகணும் நாங்கள் அவரை தான் தலைவராக ஏற்கனும் உங்கள் திமுக தொண்டர்களே வரவேற்கும் போது அதை பற்றி நம்ம கருத்து சொல்றதில் உடல் அது அவங்க உள்கட்சி தலைவர்கள்